பெண்ணே மறந்துவிடாதே. சாத்தான்கள் ஓதிடும் வேதங்களிலிருந்து விலகி வா. ஆறாவது அறிவை பயன்படுத்த தவறிவிடாதே. கானல் நீரை உண்மை என நம்ப வைத்து உன்னை திசை திருப்பி குட்டையை குழப்பிவிட காத்திருக்கும் சுயநலவாதிகளிடம் சிக்கிக் கொள்ளாதே. புதுமைப்பெண் புரட்சி பெண் என்ற போதையில் சிக்கி கலாச்சாரம் பண்பாடு என்னும் மதிப்புமிகு பாதையிலிருந்து விலகி போய்விடாதே. புகழ்ச்சிக்கும் போலியான வர்ணனைக்கும் மதிமயங்கி போய் கற்புக்கு தூண்டிலிடும் கயவர்களிடம் ஏமாந்து விடாதே. உன்னை விட இமயம் உயரம் இல்லை. உன் உள்ளத்தின் உறுதியை விட இரும்பு திடம் இல்லை. தன்னம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு கலங்கி நிற்காதே. உன் அழுகை உனக்கு ஆயுதம் என்று கூறும் ஆபத்தான கருத்தை ஏற்றுக்கொண்டு ஏமாந்து எதிர்த்திடும் திராணியற்று மூலையில் முடங்கி விடாதே. உதவிகளில் உள்நோக்கமும் ஆறுதலில் கள்ளத்தனமும் ஒளித்து வைத்து உன்னை அணுகும் கயவர்களின் அடையாளத்தை கண்டு தப்பித்துக்கொள். அப்பாவியாய் நம்பிவிடாதே. போராட்டம் இல்லாத வாழ்க்கை எவருக்கும் இல்லை. எதிர்ப்புகள் இல்லாத ஏற்றங்கள் சுவைப்பதில்லை. தடைகளை தாண்டாமல் சாதனைகள் நிகழ்த்துவதில்லை. தோல்விகளை கடக்காமல் வெற்றிகள் கிட்டுவதில்லை. மங்கையே இதை மறந்து விடாதே, மறந்து விடாதே. பெண்ணே சாத்தான் ஓதிடும் வேதங்களிலிருந்து விலகி வா, விலகி வா. 2000 ரூபாய் பரிசு பெற்ற கவிதை. அதனால் எனக்கு பிடித்த கவிதை. அதனால் நான் அடித்த கவிதை. ஆம், காப்பி அடித்த கவிதை. கவிதையை படித்து உங்களுக்கு பிடித்ததனால் உங்களுக்கு இதை கூறுகிறேன். அறிவின் தாயகமாய் அருள் நிறைந்த உள்ளமாய் இருப்பவள் பெண். பொறுமையின் இமயமும் நிலமும் தான் பெண்ணுக்கு உவமையாகும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று அன்று பாரதியார் கூறினார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மனிதனை அடக்கி பண்படுத்தவே ஆண்டவன் பெண் பிறவியை படைத்திருக்கிறான். மனிதனை அடக்கி பயன்படுத்தவே ஆண்டவன் பெண் பிறவியை படைத்திருக்கிறான் என்று வால்டேர் கூறுகிறார். பெண் மனம் அறிவு பெறுவதை பொறுத்தே மனிதனின் அறிவும் வளர்ச்சி பெறுகிறது. பெண் மனம் அறிவு பெறுவதை பொறுத்தே மனிதனின் அறிவும் வளர்ச்சி பெறுகிறது என்று ஹெரிட்டன் கூறுகிறார். ஆண்களுக்கு வீரமும் புகழும் மதிப்பும் அளிப்பது பெண்களே. பெண்களால் தான் ஆண்களுடைய கீர்த்தி பரவுகிறது அப்படி என்று மகாபாரதம் கூறுகிறது. பெண்களால் தான் ஆண்களின் அறிவு விரிவடைகிறது.